வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே என்ன?
ஓ
இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சம்பல் தான் செய்ய போகிறோம் என்ன?
செய்ய போகிறோம். உண்மையிலேயும் தான் நாங்கள் இன்றைக்கு நூடில்ஸ் சம்பல் தான் செய்ய போகிறோம்.
என்ன சம்பல் செய்ய போகிறோம்?
நூடில்ஸ் வந்து நாங்கள் நார்மலாக செய்து சாப்பிட்ருப்போம் என்ன, வெஜ்ஜு நாங்கள் மிளகறிகள் கலந்து சாப்பிட்ருப்போம்.
ம்
ஆனால் வந்து நூடுல்ஸை வச்சுக்கொண்டு இன்றைக்கி நாங்கள் நல்ல ஒரு சுவையான சம்பல் தான் செய்ய போகிறோம். இதுவும் வந்து இப்போ கொஞ்சம் பிரபல்யமாகி கொண்டு வருது இந்த சம்பல்.
கூடுதலாக வந்து இந்த என்ன சொல்கிற நிகழ்வுகளில் தான் இது இருக்கும் என்ன?
இதுகளும் இதுகளும் செய்து கொண்டு வருகிறோம் இந்த சம்பளம். அதை நாங்கள் எப்படி ஈஸியாக செய்யலாம் என்றது தான் செய்து காட்ட போகிறோம். அதோட பார்த்திங்கன்னா எங்களோட வயலெல்லாம் ஃபுல்லாகவே பழுத்துட்டு வீட்டு வீட்டுக்காணி இது.
பழுத்துட்டு இது வந்து வீட்டுக்காணி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இங்கே இதில் கொஞ்சம் கொஞ்சம் பச்சை இருக்குது பாருங்கள். இந்த தண்ணி கூட நிற்கிற இடங்கள்ல பச்சை இருக்குது.
கொஞ்சம் பச்சை இருக்குது
அதோட கமவம்புள்ளி எல்லாம் ஓரளவுக்கு வேர் பிடிச்சி வந்துட்டு தானே.
வந்துட்டு என்ன. ம்
இனி இந்த வயலை வெட்டி போட்டிருக்கா, தண்ணி விட்டுருக்கால் கட்டி விட்டால் சரி, நல்லா இதாக வந்துடும்.
நாங்கள் திருப்பி கட்டி விட்டால் சரி. அதோட அப்படியே பாருங்க, நாங்கள் சுற்றி நிற்கிற இடமெல்லாம் பூக்கள் இருக்குது என்ன, அதெல்லாம் சத்தங்கள், இதெல்லாம் இயற்கையாக வந்த பூக்கள் தான்.
ஓ, நிறைய பூக்கள், பறவைகள் சத்தங்கள்.
இது நாங்கள் ஒன்றுமே வைக்க இல்லை, ஆனால் இயற்கையாக வந்த பூக்கள் பாருங்க, எங்களை சுற்றியே இவ்வளவு இருக்குதுன்னு சொல்லி அப்படியே கண்ணாலியை பார்ப்போமே என்ன.
ஓ ஓ இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாங்கள் முந்தி அந்த உன்னிப்பழம் வந்து பிடுங்கி சாப்பிடுவோம், அதெல்லாம் பூத்து காய்ச்சி போயிருக்குது.
காய் இருக்குது அதில், உன்னிக்காய்
அதோட ரெண்டு மூணு வகையான பூ இருக்குது.
அதில் இதுக்கும் பூக்கள் இருக்குது.
இங்கே பாருங்கள், இதுவும் நிறைய பேர் சின்ன கண்டிருப்பீங்க.
ம்
என்ன பேருன்னு எனக்கு சரியாக தெரியல.
எனக்கு ஞாபகம் பெரியல அந்த பூவே.
ம்
நாங்கள் இன்றைக்கு சுவையான நூடில்ஸ் சம்பல் தான் செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் நூடில்ஸ் எடுத்துருக்கிறோம். இது வந்து இந்த இந்த நூடில்ஸ் எடுத்துருக்கிறோம். நீங்கள் சொரியா வார நூடில்ஸ்லேயும் செய்து கொள்ளலாம். அதோடு பார்த்திங்கன்னா தேங்காய் பூ நல்ல வடிவாக பாதி தேங்காய் நாங்கள் தும்பெல்லாம் நீக்கி வடிவாக திருவி எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து துண்டு மிளகாய் எடுத்துருக்கிறோம். செத்தல் மிளகாய் நீங்கள் துண்டு மிளகாய் அடிக்கும் செத்தல் மிளகாயை உடனே நீங்கள் சாதுவாக வறுத்து போட்டு அறுவல் நறுவலாக இடித்து எடுத்துக்கொள்ளலாம். அதில் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவில் வெங்காயம் எடுத்துருக்கிறோம். தேசி புளி பாதி காணும் எங்களுக்கு. கருவேப்பமில நாங்கள் வந்து ஐம்பது கிராம் அளவில் ப்ளம்ஸ் எடுத்துருக்கிறோம். நூறு கிராம் அளவில் கச்சான் எடுத்துருக்கிறோம். தேவைன்னா நீங்கள் கஜுவும் போட்டுக்கொள்ளலாம், கஜுவும் சேர்த்துக்கொள்ளலாம். அதோட தேங்காய் எண்ணெய், உப்பு இவ்வளவும் தேவையான பொருள் எங்களுக்கு. இப்போ நாங்கள் முதல் செய்ய தொடங்க போகிறோம். இதில் வெட்டுற பொருள்கள்ண்டா ஒன்றும் இல்லை, வெங்காயம் மட்டும்தான் நாங்கள் கழுவி வெட்ட வேணும். முதல் வந்து வெங்காயத்தை நாங்கள் கழுவி வெட்டி எடுத்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் வெங்காயத்தூள் எல்லாம் நீக்கி நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து வெங்காயம் வந்து பொரிச்சு தான் போட போகிறோம். நல்ல மெல்லிசாக நீளமாக வெட்டினா சரி வெங்காயத்தை, அப்போ தான் எங்களுக்கு வேகமாக பொரியும் வெங்காயம். வெங்காயம் நாங்கள் பொரிக்கிற அளவாக வெட்டிட்டோம். அதோட கொஞ்சமாக உப்பு தூவி நாங்கள் பிரட்டி விடுவோம். இப்படியே நாங்கள் இதை வச்சுட்டு இனி நாங்கள் அடுப்பு மூட்டுவோம்.
அடுப்பு மூட்டுறதுக்கு நல்ல சின்ன விறகெல்லாம் கொத்திருக்கீங்களே என்ன?
ஓ, சின்ன ஒரு நாள் மூடும் இல்லை வேகமாக.
ம்
அதுக்காக எரிச்சு முடிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வைங்க.
அப்போ விறகு பார்த்தோன்னு சமைக்கலாமா?
அப்புறம் சொல்லிங்க அவியாமல் தான் இருக்கணும்டா அப்படின்டா.
அதுதான். அடுப்பங்களுக்கு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாச்சிக்கெல்லாம் பொரிச்செடுக்க போகிறோம். தாச்சி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். நாங்கள் வந்து இந்த நூடில்ஸ் சம்பலுக்கு என்னென்ன பொருட்களை பொரிச்செடுக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நூடுல்ஸை வந்து பொரிச்செடுக்க போகிறோம். அதே மாதிரி வெங்காயம், கச்சான், ப்ளம்ஸ் அது எல்லாத்தையும் பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். அதோட கருவேப்பமிலையும் நாங்கள் பொரிச்சு போடுவோம். இப்போ முதல் வந்து நூடுல்ஸை தான் பொரிக்க போகிறோம். நூடுல்ஸை வந்து நாங்கள் உடைக்காமலுக்கு இப்படியே தட்டு தட்டாகவே பொரிப்போம். ஆனால் பொரிக்க இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், அடுப்பு வந்து எங்களுக்கு நல்லா எரியக்கூடாது. ஏன்னாண்டா கருகிடும் நூடுல்ஸ் வந்து. இப்போ நல்ல ஒரு மெல்லிய தணலில் தான் இந்த அடுப்பு எரிய வேணும். எண்ணெய் கொதிச்சிட்டுண்டாலே சரி. எங்களுக்கு எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் நூடுல்ஸை போட போகிறோம். இப்படியே போட்டு பொரிக்கலாம். இது வந்து எங்களுக்கு வேகமாக பொரிஞ்சிடும். நாங்கள் இப்படி டக்குனா பொரிச்செடுக்க வேணும். உடனே திருப்பி விட வேணும். இல்லாட்டி கறியிடும் நூடுல்ஸ். பார்த்திங்கன்னா பொரிஞ்சிட்டுது எங்களுக்கு பாருங்க, நிறம் மாறிட்டுதோ.
பொரிஞ்சோடனே நிறம் மாறிட்டு பார்த்தீங்களா? இங்கே பொரிக்காத நூடுல்ஸுக்கும் பொரிச்ச நூடுல்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி இருக்குன்னு.
ம் ஆக பொரிஞ்சதுண்டா எங்களுக்கு கைக்க வலிக்கிடும். அந்த ஆக முருகினா கைக்கும் நூடுல்ஸ். இந்த அப்பளம் பொரிக்க எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது.
ம்
அப்பளம் கொஞ்சம் பொங்கி கொண்டு வரும். நூடுல்ஸ் வந்து பொங்காது, அப்படியே இருக்கும். ஆனால் முருகிடும். ஒரு பொன்னிறமாக நாங்கள் இப்படி பிரட்டி பிரட்டி பொரிச்செடுப்போம். இப்படியே எல்லா நூடுல்ஸையும் நாங்கள் பொரிச்செடுப்போம். என்ன
ஓ
நாங்கள் நூடுல்ஸ் எல்லாம் நல்ல வடிவாக பொரிச்சு எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கச்சானும் ப்ளம்ஸும் தான் பொரிக்க போகிறோம். இதுக்கும் வந்து அடுப்பு நல்லா எரியக்கூடாது, எங்களுக்கு தணல்லாம் இருக்கணும். ஆனால் புகைக்குது என்ன?
ம் டக்குண்டு பொரி வரட்டு தானே பிளம்ஸ்.
ஓ, ப்ளம்ஸ் எல்லாம் டக்குன்னு அப்படி ஊதி கொண்டு வந்துட்டு வேறு.
ம்
நீங்கள் வந்து இந்த ப்ளம்ஸ் கச்சான் எல்லாத்தையும் நெய்யிலையும் பொரிச்சு கொள்ளலாம், வாசமாக இருக்கும்.
நெய்யில் பொரிச்சாலும் நல்ல வாசமாக இருக்கும் வேணா.
ம் அடுத்ததாக நாங்கள் கச்சான் பருப்பை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். எங்களுக்கு கச்சான் முத்தெல்லாம் நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை நல்லா வடித்து போட்டு நாங்கள் இறக்குவோம். அடுத்தது நாங்கள் உப்பு பிரட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை பொரிச்செடுப்போம்.
ம்
இப்படியே நாங்கள் பிரட்டி விடுப்போம். நல்லா பொரியட்டுக்கும் எங்களுக்கு. எங்களுக்கு வந்து வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டுது. எண்ணெயை வடித்து போட்டு நாங்கள் வெங்காயத்தையும் எடுப்போம். வெங்காயம் வந்து நல்லா சலசலன்னு பொரியணும். நாங்கள் வெங்காயம் எல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். இப்போ நூடுல்ஸ் சம்பலுக்கு தேவையான அந்த பொரிக்கிற பொருள் எல்லாம் நாங்கள் பொரிச்செடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் பூ வந்து நாங்கள் வறுத்து போட போகிறோம். இந்த தாஜிக்கெல்லாம் வறுக்க போகிறோம். தேங்காய் பூவை வந்து நீங்கள் வறுக்க விரும்பாட்டிக்கு என்ன செய்யலாமெண்டா திருவி போட்டு நல்ல வெயிலுக்கு காய வச்சும் இந்த சம்பல் செய்து கொள்ளலாம். நாங்கள் உடனே திருவினபடியாக இந்த தேங்காய் பூ வந்து அந்த நீர்த்தன்மை இல்லாமல் போகிறதுக்காக வறுத்தெடுக்க போகிறோம். இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு பொன்னிறமாக மாறும் வரைக்கும் வறுப்போம். அந்த பருவத்தில் எங்களுக்கு வந்து அந்த தண்ணித்தன்மை ஒன்றும் இல்லாமலுக்கு நல்லா வறுபட்டுடும். அது வரைக்கும் வறுப்போம். தேங்காய் பூ பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்லா வறுபட்டுடுது. தேங்காய் பூ வறுபட்டாலே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அதோட நல்ல வாசமாகவும் இருக்குது தேங்காய் பூ. ஏன்னா ம்
தேங்காய் எண்ணெய் வாசம் அடிக்குது. அந்த செக்கில் எண்ணெய் ஊற்ற வாசம் வரும், அதே வாசம் வருது,
அதுதான் நாங்கள் இறக்குவோம்.
அதே வாசம் வரும்.
இப்படி இறக்குவோம். நாங்கள் நாங்கள் தேங்காய் பூ வறுத்த தாஜிக்கான் இந்த சம்பல் செய்ய போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம், கிணக்க விடக்கூடாது. கொஞ்சமாக விட்டால் காணும். எண்ணெய் வந்து நல்ல வடிவாக கொதிச்சிட்டுது. நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலையே போடுவோம்.
அப்பா வடிக்குது இல்லைங்க, கையில் பட்டுட்டுது எண்ணெய்.
வெடிக்குதுன்னு இதுக்குள்ள வந்து நாங்கள் துண்டு மிளகாய், அதாவது கட்டத்தூள்னு சொல்லுவோம், அதை வந்து போட்டு இப்போ வந்து நல்ல வடிவாக கிண்ட வேணும். ஆனால் வந்து அடுப்பு வந்து கூடுதலாக எரியக்கூடாது. கட்டத்தூள் வந்து நல்லா எரிஞ்சிடும். இப்படியே சாதுவாக நாங்கள் வறுத்து விட்டால் சரி. எங்களுக்கு வந்து இந்த துண்டு மிளகாய் நல்லா வறுபட்டுட்டது. இந்த பருவத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் அஞ்சு மேசக்கரண்டி அளவில் நாங்கள் சீனி சேர்ப்போம். அப்படியே சேர்த்து நல்ல வடிவாக வறுக்கோவணும். சீனி வந்து சாதுவாக எங்களுக்கு உருகி அப்படியே ஒரு கட்டியான பருவத்தில் விரைக்க வந்து நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற கலவை எல்லாத்தையும் சேர்க்கலாம். அதோட வந்து நூடுல்ஸை வந்து நாங்கள் சின்ன சின்ன உடைச்சி தான் எடுக்க வேணும். எங்களுக்கு பார்த்திங்கன்னா சீனி வந்து அந்த உருகி பாருங்க, எங்களுக்கு ஒரு ஈரழிப்பு தன்மையாக வந்துட்டுது. எப்படி இருக்கான்னு பாருங்க. முதல் வந்து நல்ல பவுடராக இருந்த அந்த துண்டு மிளகா பாருங்க இப்படி வந்துட்டுதுன்னு சொல்லி. நாங்கள் இந்த பருவத்தில் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் பூவை சேர்ப்போம். நல்லா வடிவாக கலந்து விடுவோம்.
அப்படியே நல்ல வடிவாக தணல்லையே நாங்கள் தொடர்ச்சியாக கொஞ்ச நேரம் வறுக்க வேணும். இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற நூடுல்ஸை வந்து சின்ன சின்ன உடைச்சி விட அப்புறம் சும்மா அப்படி உடைச்சி விட்டாலே சரி எங்களுக்கு.
பொரிக்கிறதானே சும்மா கரகரண்டு நொறுங்குது என்ன.
ஓ பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக தேங்காய் பூவும் துண்டு மிளகாயும் வறுபட்டுட்டுது. அதோடு பார்த்திங்கன்னா பொரித்து வச்சிருக்கிற வெங்காயம், கச்சான், பிளம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக கலந்து விட வேணும்.
சட்டி கவனம், அடுப்பு கவனம், ரெண்டும் முக்கியமா.
ஓ ஓ நல்ல வாசமாக இருக்கு என்ன.
ஓ, இதை போட்டு பிரட்டை தான் வாசம் கூட வரும்.
ம்
அந்த சொறு சொரண்டு கிடக்குது என்ன,
மற்ற தேங்காய் பூ கிடக்குது. மற்ற தேங்காய் பூ வந்து நல்லா வறுபட்டது தானே, அது ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கலவை எல்லாமே நல்ல வடிவாக பிரட்டி எடுத்துட்டோம். கடைசியாக நாங்கள் பொரிச்சு வச்சிருக்கிற நூடுல்ஸை போட போகிறோம். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ நாங்கள் வந்து கடைசியாக வந்து கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிற அளவாக வெங்காயத்துக்கெல்லாம் நாங்கள் உப்பு போட்டு பொரிச்சபடியாக அளவாகவே போட்டுக்கொள்வோம். நாங்கள் ஏன் கடைசியாக போட்டு பொரிக்கிறோன்னா அந்த நூடில்ஸ் அதுகள் எல்லாம் வந்து உப்பு வந்து நல்லா சேர வேணுமென்றதுக்காக தான் நாங்கள் கடைசியாக போடுறோம். தூளுப்பாக போட்டால் எங்களுக்கு சேர்ந்துடும். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டுவோம். இது இவ்வளவுமே எங்களுக்கு தணல்லான்னு இருக்கணும். அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது. இதுக்கு வந்து மற்றது உரைப்பு வந்து உங்களுக்கு கூடுதலாக தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து உரைப்பை கூடி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளலாம்.
பார்க்கவே ஆசையாக இருக்கு.
உங்களுக்கு அளவான உரைப்பை நாங்களே போட்டுக்கொள்ளலாம். இந்த சம்பல் வந்து நல்ல பொழு பொழுண்டு இருக்க வேணும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வடிவாக பிரட்டி விட்டுட்டோம். உப்பெல்லாம் போட்டு இறக்கி போட்டு நாங்கள் தேசிக்காய் புளி பாதி சேர்த்து விட்டால் சரி. இனி இறக்குற பருவம் வந்துட்டு நாங்கள் இறக்குவோம். நல்ல ஒரு சுவையான நூடுல்ஸ் சம்பல் என்ன.
ஓ,
இப்போ வந்து நாங்கள் வந்து தேசிக்காய் புளியை ஒரு பாதி புளி அளவில் விடுவோம்.
அப்படியே நல்லா வடிவாக பிரட்டி விடுவோம். நான் இது வந்து கூடுதலாக சோறு எல்லாத்தோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம், புட்டோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம், பானோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம்.
நாங்கள் இன்றைக்கு பானோட சாப்பிட போகிறோம்.
ம் இப்படி நல்ல ஒரு சுவையான நூடில்ஸ் சம்பல் இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்குல்ல.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சம்பளம் செய்துட்டோம், பானும் வந்துட்டு தானே.
அதோட ம்
அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போமா. அதோட வந்து ரோஸ் பான் வாங்கியிருக்கிறோம் என்ன.
ஓ,
இது வந்து ரோஸ் பானுன்னு சொல்கிறது. உண்மையிலுமே மற்ற பானோட இது டேஸ்ட் கூட.
டேஸ்ட் கூட, கொஞ்சம் சொப்டும் கூட.
ம் அதுக்கும் சாப்பிட்டும் கூட இந்த இந்த கரை வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் என்ன. சாப்பிட்டு பார்ப்போம் என்ன, சாப்பிடுங்க.
ஓ, சம்பல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம்
சம்பல் பாருங்க, இங்கே அப்படியே தூவப்படுதுன்னு.
அதான் நீங்கள் தூவி கொண்டு மேலுங்க.
என்ன பானையிலே ஒட்டுப்படாது, அதுதான் பிரச்சனை.
ம்
பானை ஈரமாக்கி தான் சாப்பிடணும். நாங்கள் இப்போ சாப்பிட்டு காட்டணுன்றதுக்காக தான் இதை சாப்பிட்டு நாங்கள்.
ம் சோறு புட்டு எல்லாம் நல்லா இருக்கும்.
ஏன்னா சோறுகள் ரைஸுக்கெல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
உண்மையாக அந்த சோறோட சாப்பிடக்கே இன்னும் ஒரு சுவையாக இருக்குமே. நான் சேர்ந்து சாப்பிடக்க குழச்சி போட்டு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களோட பானியில் சொல்ல போனால் வேறு லெவல்.
நல்லா இருக்கும் உண்மையாக. உப்பு, உரைப்பு, இனிப்பு இந்த
நூடுல்ஸை பறித்து போட்டு போட்ட மாதிரியே தெரியல எனக்கு.
தெரியல. அந்த இனிப்பு வந்து மிக்சர் மாதிரி இருக்குது, மிக்சர் மாதிரி இருக்குது.
ஓ, மிக்சர் மாதிரி தான் இருக்குது.
இந்த இனிப்பு வந்து உண்மையிலுமே போட வேணும். இன் இனிப்பு போடாட்டிக்கு கொஞ்சம் உரைப்பு வந்து கூடுதலாகவே இருக்கும்.
ம்.
அதுக்காகத்தான் நாங்கள் அந்த சீனியை சேர்த்து கொண்டு நாங்கள். இப்போ நீங்கள் விரும்பினா என்ன செய்யலாம்னா எல்லாம் செய்து இறக்கினா பிறகு கொஞ்சம் சீனிக்கு பதிலாக சோஸ் கூட பாவிச்சு கொள்ளலாம். அந்த சோஸ் போட்டால் கொஞ்சம் அப்படியே எங்களுக்கு வந்து இரு இறுக்கமாக வந்துடும் என்ன, கொஞ்சம் கட்டியாக வந்துடும், அந்த சொர சொரப்பு இல்லாமல் போயிடும்.
ஓ,
இப்போ சீனி போட்டு நாங்கள் தாண்டினா நல்ல அந்த பொழு பொலாண்டி இருக்கும். ஸோ அந்த பழுதாகாமையும் இருக்குமோ.
பழுதாமலும் இருக்கும் இல்லைண்ணா.
தேங்காய் பூ எல்லாம் நாங்கள் வறுத்து போடுறதுக்கான காரணம் வந்து இதை வந்து நாங்கள் வெஜ்ஜு சாப்பிடலாம்ன்றதுக்காக தான் தேங்காய் பூ வறுத்து போட்டது.
ம்,
உடனே கொஞ்சமாக செய்து சாப்பிட்றோன்னா பச்சை தேங்காய் பூலையும் செய்து கொள்ளலாம்.
நல்ல ஒரு சுவை,
ஆனால் உடனே அதை சாப்பிட்டு முடிக்க வேணும், வெஜ்ஜு பாவிக்கிறாது.
உண்மையிலேயே நல்ல ஒரு சுவை.
ம்
நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சா செய்து சாப்பிட்டா நீங்கள் அடிக்கடி செய்து சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது.
சாப்பிடுவீங்க உண்மையிலேயுமே. இது வந்து இப்போ பெரிய நிகழ்வுகள் எல்லாம் கூடுதலாக செய்ய தொடங்கிட்டோம்.
ம்.
இந்த சம்பல் வந்து ஒரு நூடுல்ஸ் சம்பல் என்னண்டு பிடிபடாமல் இருக்கும். ஒரு பெரிய ஹோலில் என்ன போக.
ஓ, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ நல்லா நூடுல்ஸ் எல்லாம் நல்லா உடைச்சி வச்சிருக்கா தெரியாது என்னன்னு சொல்லி.
ம்
மிக்சர் மாதிரியும் இருக்கும், கச்சானும் இருக்கும், எல்லாம் இருக்கும். என்ன போட்டிருக்கான்னு தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இதான் நூடில்ஸ் சம்பல். ஏன்னா
உண்மையிலேயே அருமையான ஒரு சம்பளம்னு தான் சொல்லணும். நிறைய நிகழ்வுகள் மற்ற இந்த சின்ன சின்ன நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்லாம்.
ம்
நல்ல ஒரு சுவையாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி பார்த்து செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உண்மையாக
அப்போ தான் எங்களோட வீடியோ இந்த அந்த என்ன சுவை எப்படி இருக்குன்னு தெரியும்.
இருக்கான்னு தெரியுமோ?
ம் அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.